Praise Lord friends, எல்லாரும் கர்த்தரோட நாமத்தினால சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைய தினத்தோட வசனம் என்னன்னா ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஸோ இந்த வசனம் என்ன அப்படின்னா, நீங்கள் சில விஷயத்தை இழந்து கொண்டு இருக்கலாம். ஏதாவது பரிசுத்த வாழ்க்கையாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவையான விஷயத்த நீங்கள் இழந்து தவிக்கலாம் இல்லையா? அவங்க எல்லாரையும் கர்த்தர் நோக்கி சொல்கிறாரு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் அப்படின்னு உங்களை நோக்கி கர்த்தர் சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா நீங்கள் என்னென்னத்தெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தர வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையும் கூட கர்த்தர் ஆசீர்வதித்து உங்கள்கிட்ட தந்ததற்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். ஆமேன். நம்ம வந்து வார்த்தைகளை கேட்குறதோட மட்டும் இல்லை, அந்த வார்த்தையை வச்சு நம்ம டெய்லி ப்ரேயர் பண்ணுறதுல தான் அந்த வார்த்தைக்குரிய பலன்களை நம்ம சுதந்திரிச்சிக்க முடியும். அதனால் நம்ம வார்த்தையை கேட்டுட்டு ஒரு ஆமைன்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வந்து நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லி, ஆண்டவரே இன்றைக்கி இந்த வார்த்தையை நீங்கள் என்னை நோக்கி கொண்டு வந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் அந்த வார்த்தையும் கூட.